ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கப்பீஸ் மீன் வந்து எங்கள் வீட்டில் எப்படி வளர்க்குறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, மீன் வந்து க்ளீன் பண்ணணும். வாரத்துக்கு ஒரு வாட்டி தண்ணி மாற்றுவோம். அதுக்காக தான் இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ மீன் இருக்க பவுல் இருக்குது பார்த்தீங்களா, அதை தூக்கி அதை விட பெரிய பாத்திரத்தில் உள்ளே வச்சுருவோம். இப்படி ஏன் வைக்கிறோம் பார்த்தீங்கன்னா, இப்படி வைக்கும்போது அந்த பழைய மீன் இருக்குது பாருங்கள் பவுல், அதோட தண்ணியோட டெம்பரேச்சரும் இப்போ நம்ம புதுசாக கொண்டாந்துருக்க தண்ணியோட டெம்பரேச்சரும் ஒரே மாதிரி இருக்கணும். அப்படி ஒரே மாதிரி இருந்தால் தான் அந்த மீன் உயிரோடு இருக்கும். இல்லை ரொம்ப சூடாகவோ இல்லை ரொம்ப குளிர்ச்சியாகவோ இருந்தால் அந்த மீன் வந்து செத்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து இது ஒரு டெம்பரேச்சர் இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணணும். ரெண்டாவது, மீன் வளர்க்கும்போது பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு வட்டம் கண்டிப்பாக க்ளீன் பண்ணி ஆகணும். இப்போ இப்படியே நம்ம டெம்பரேச்சர் மாதிரி ஒரு மணி நேரம் வச்சிடணும். ஒரு மணி நேரத்தில் வந்து டெம்பரேச்சர் செட் ஆயிரும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த சல்லடையை வச்சு நம்ம மீனெல்லாம் பிடிச்சி அந்த சுத்தமான தண்ணியில் விட போகிறோம். இந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது சின்ன குழந்தைங்கள்லாம் தனியாக பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பெரியவங்களே பண்ணுங்கள். சின்ன குழந்தைங்களை கைட் பண்ணாலும் பெரியவங்க கூட இருங்க. இதிலேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு மீன் ரெண்டு மீன்னு சொல்லி இந்த சல்லடையை வச்சு பிடிச்சி அந்த இதில் பாத்திரத்தில் கொண்டு போய் விட போகிறோம். வெற்றிகரமாக ஒரு மீன் பிடிச்சாச்சு. பார்த்தீங்களா, மீன் வந்துடுச்சு. இதே மாதிரி நம்ம இதில் இருக்க எல்லா மீனையும் பிடிச்சி சுத்தமான தண்ணியில் மாற்றணும். சுத்தமான தண்ணியில் மாற்றிட்டு அந்த பவுலை வந்து போய் நல்லா க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணும்போது ஜாக்கிரதையாக க்ளீன் பண்ணுங்கள். ஏன்னா தண்ணி பட்டோடனே அந்த பவுல் வழுக்க ஆரம்பிச்சிடும். அவுட் சைடு கண்ணாடி இருக்கும்போது தண்ணி படும்போது நம்ம கையில் வச்சு ஹேண்டில் பண்ணும்போது வழுக்க ஆரம்பிக்கும். அதனால் பார்த்து க்ளீன் பண்ணுங்கள். இப்போ ஓரளவு க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நான் மறுபடியும் தண்ணி ஃபில் பண்ணுறேன். ஃபில் பண்ணும்போது எக்ஸஸாக இருக்குது அப்படின்றனால பாருங்கள், பவுல் ஃபுல்லாக தண்ணி வந்துடுச்சா? அதிக தண்ணி இருக்குது. அதனால் கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு மறுபடியும் மீனை ஃபில் பண்ணுறேன். பாருங்கள், மீன்லாம் குளித்த மாதிரி நல்லா கலராக இருக்குது. பழைய தொட்டியில் பார்க்கும்போது ரொம்ப மீன் இருக்கா இல்லையான்னு தெரியலை. இப்போ பார்த்தீங்கன்னா மீன் உங்களுக்கு நல்லா தெரியுது. இப்படி இருக்குது. எப்படி டெய்லி இருந்துச்சுன்னா பார்க்க அழகாக இருக்கும். ஆனால் அப்படி இருக்காது. கரெக்டாக ஒரு வாரத்தில் சேஞ்ச் ஆயிரும்.
அப்புறம் பார்த்திங்கன்னா இதுதான் நாங்கள் யூஸ் பண்ணுற மீனோட ஃபுட்டு. இந்த பச்சை ரெட் கலரில் இருக்கிற பால்ஸு அதுதான் போடுவோம். நாங்கள் அதிகமாகலாம் போட மாட்டோம். கரெக்டாக ஒரு மீனுக்கு ஒன்றுன்னு சொல்லிவிட்டு காலையில் ஒரு 11 சின்ன பால், நைட்டு ஒரு 11 சின்ன பால், இவ்வளோ தான் போடுவோம். நீங்கள் வந்து அதிகமாக போட்டாலும் அது உங்கள் தண்ணியை கெடுத்துரும், மீனும் சாப்பிடாது. கரெக்டாக போட்டிங்கன்னா ஓகேவாக இருக்கும். இப்போ நான் ஏன் இந்த என் பவுலை சுற்றி எறும்பு சாக் பீஸ் போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை சீசனில் வந்து வீட்டுக்குள்ளெல்லாம் எறும்பு வந்துடும். நம்ம எந்தெந்த இடம் கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கோ அங்கே பூராமே கதகதப்பாக இருக்கே, அங்கே பூரா எறும்பு வந்துடும். அப்படி தான் பார்த்தா ஒரு நாள் இந்த பவுலை சுற்றி ஏறிக்கிட்டு இருந்துச்சு. அதனால தான் நான் அதில் எறும்பு சாக் பீஸ் போட்டு வச்சுருக்கேன். மீனுக்கு காலையில் இரை போட்டாச்சு. இருந்தாலும் லைட்டாக போட்டு பார்ப்போம் மேலே வருதான்னு. எல்லாம் நல்லா சாப்பிட்ருச்சு போல், ஒன்றும் வந்து சாப்பிட்ற மாதிரி தெரில. மீன் வளர்க்குறதுல வந்து பார்த்திங்கன்னா மன அமைதி அடையும், ஒரு நல்ல ஃபீலாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்க்கும்போது அப்படி தான் தெரியும். ஆனால் அந்த க்ளீன் பண்ணுற டயத்தில் தான் கொஞ்சம் நம்ம மன அமைதியே கெட்டு போகிற மாதிரி இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா இந்த கப்பீஸ் மீன் மட்டும் தான் வந்து நம்ம மோட்ரு எதுவும் இல்லாமல் வளர்க்கலாம். மற்ற மீன்லாம் வளர்க்கணும்னா நமக்கு மோட்ரு தேவைப்படும். அதனால் இந்த மீனை நீங்கள் வீட்டிலே வச்சு வளர்க்கலாம் ஈஸியாக. குழந்தைங்களுக்கெல்லாம் பெட் வளர்க்கும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன பெட்ஸ்லேருந்து வளர்க்க ஆரம்பித்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.